Friends, Muthaleetukalam welcomes you to twenty twenty one. இதான் இந்த இயரோட ஃபர்ஸ்ட் வீடியோ. எல்லாரும் நியூ இயரை நல்லா செலிப்ரேட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மார்க்கெட் ரெண்டாயிரத்தி இருபதை முடிந்த விதம் நிஜமா எல்லாருக்குமே ஒரு நிறைவை கொடுத்துருக்கும் நான் நினைக்கிறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி பிகினிங் கூட இவ்வளவு பாசிட்டிவாக இருந்ததில்லை. ஒரு வருஷம் ஆரம்பத்தை விட எண்டிங் கெத்தா இருக்கும்போது மார்க்கெட்ல இருக்கிறவங்க எல்லாருடைய கான்ஃபிடன்ஸுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்த வருஷத்துக்கான எதிர்பார்ப்புகளை வடிவமைக்கக்கூடிய விதத்துல இந்த க்ளோசிங் அமையும். அந்த மாதிரி ஒரு வெரி ஸ்ட்ராங் க்ளோசிங் க்ளோசிங் தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இருந்தது. இந்த ஆண்டு நம்ம ஆரம்பித்த போது மார்க்கெட்டை லீட் பண்ண செக்டர்ஸ் அப்படின்னு சொல்லணும்னா முக்கியமாக ஃபைனான்சியல்ஸ் சொல்லணும். ஆண்டின் நிறைவிலையும் மார்க்கெட்டை லீட் பண்ண இடத்துல தான் ஃபைனான்சியல்ஸ் இருந்தது. ஆனால் இடையில இந்த செக்டர் சந்தித்த பிரச்சனைகள் வரலாற்றில் இல்லாதது. யூஸ்வலா ஒரு மார்க்கெட் லீடிங் செக்டர் பெரிய கிரைசிஸை சந்திக்கும் போது அந்த ஆண்டிலேயே அது மறுபடியும் ரிகவர் ஆகி முன்பிருந்ததை விட ஒரு ஸ்ட்ராங்கர் பொசிஷன்ல வந்து க்ளோஸ் பண்றதுங்கிறது எளிதில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமே இல்லை. அது டுவெண்ட்டி டுவெண்ட்டில நடந்திருக்கு. இன்னொரு விஷயம், யாருமே எதிர்பாராத ஒரு செக்டர் என்ன செய்யுது, அது எப்படி ஒரு மார்க்கெட் லீடர்ஷிப்புக்கு வருது அப்படிங்கிற அந்த ரெண்டாவது ட்ரெண்ட். எல்லாருமே எதிர்பார்க்கிற செக்டர் எதிர்பார்ப்பை மீட் பண்ணிட்டு அதை விட கொஞ்சம் அதிகமா செய்யறதுங்கிறது ஃபைனான்சியல்ஸ் நடந்தது. ஆனா இன்னொரு செக்டர் யாரும் அதிகம் எதிர்பார்க்கல, எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸும் குறைவா தான் இருந்தது. அப்படி குறைவா இருந்த ஒரு செக்டர் இந்த ஆண்டுல ஒரு மார்க்கெட் லீடர்ஷிப் பொசிஷனுக்கு வந்திருக்குன்னு தான் சொல்லணும். அதுதான் Pharma Sector. டுவெண்ட்டி டுவெண்ட்டி பிகினிங்ல போய் பாருங்க, யாருமே ஃபார்மா ஸ்டாக்ஸ் இப்படி நடந்துக்கும், இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் பிளேஸ் வரும்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. அப்படியே சொன்னவங்களும் சொன்ன companies Sun Pharma Sun Pharma Lupin இது மாதிரி எல்லாருக்குமே தெரிந்த பேர். இந்த ஆண்டினுடைய இறுதியில பாத்தீங்கன்னா அந்த கம்பெனிஸ் பெருசா ஒன்றும் பண்ணல. ஆனா யாருமே எதிர்பாராத மற்ற நிறுவனங்கள் தங்களுடைய மதிப்பை பல மடங்கு அதிகரித்து இந்த ஆண்டை நிறைவு செய்திருக்கிறார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் மூடை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி எண்டில் இருந்த கன்சென்சஸ், எல்லாருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்து என்னன்னு சொன்னா, ஃபார்மா வாங்குறதுக்கு ரொம்ப நல்ல செக்டர் அப்படின்ற ஒரு முடிவு தான். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கன்சென்சஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட், ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதை தவிர வேற வழி இல்லை அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கிறது. ஏன்னா டெட்ல கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் ரொம்ப குறைவு, கோல்டை பற்றி மக்களுக்கு அவ்வளோவா நம்பிக்கை இல்லை, ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ணோம்னா நிறைய பணம் தேவை. இந்த மூன்று காரணங்களுக்காக ஈக்விட்டி பக்கம் ஒரு நேச்சுரல் ஸ்லாண்ட் இருக்கு. ஈக்விட்டிக்குள்ளேயே ஃபைனான்சியல்ஸ்ல தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்ற கன்சென்சஸ் இந்த ஆண்டும் இருக்கிறது. ரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து ஒரே செக்டர் மேல கன்சென்சஸ் இருக்கிறதுங்கிறது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான் நான் சொல்வேன். ஃபார்மா மேல ஒரு கன்சென்சஸ் இருக்கு. ஃபார்மா நிச்சயமா எல்லாரும் சேஸ் பண்ணக்கூடிய ஒரு செக்டர் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. எஃப்எம்சிஜியை பொறுத்த மட்டும் இந்த செக்டர் எப்பவுமே நல்லா பண்ணும், அதனால இது எப்ப வேணா வாங்கலாம் அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் இருக்கு. ஐடியை பொறுத்த மட்டும் ஐடி இந்த ஆண்டு மிகச் சிறப்பாக ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இருக்கு. ஸோ இந்த ஒரு நான்கு விஷயங்களை நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கன்சென்சஸாக எடுத்துக்கொள்ளலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டிலையும் கன்சென்சஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் அதிலிருந்து யாரும் எதிர்பார்க்காத விதமாக ஃபார்மாவும் ஐடியும் பர்ஃபார்ம் பண்ணாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லையும் கன்சென்சஸ் இந்த நாலு செக்டர்ல இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ்னு ஒன்று ஸ்டாக் மார்க்கெட்ல இருந்ததுனாக்கா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல என் கணிப்பில் இதில் இல்லாத ஒரு செக்டர் பர்ஃபார்ம் பண்ணும் அப்படிதான் நான் நினைக்கிறேன். இதற்கு பல காரணங்கள் இருக்கு. காரணங்கள் தானாக அமையும், சிலது வந்து மார்க்கெட்டை அமைத்துக் கொள்ளும். இப்படி இது ரெண்டும் எப்படி இன்டர்பிளே, எப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்ந்து அமையும்ன்றது இப்ப நமக்கு தெரியாது. ஆனா கன்சென்சஸ் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அப்படியே நடக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சந்தையில் அப்படியே அதிகம் தொடர்ந்து நடப்பதும் இல்லை. அதுதான் நமக்கு மார்க்கெட்ல தொடர்ந்து நம்ம கத்துட்டு வர பாடம். அந்த பாடம் இந்த ஆண்டும் நமக்கு கற்றுக் கொடுக்கப்படும், நாம கற்றுக்கொள்வோம். நமக்கு எல்லாமே முன்னாடி தெரிவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இல்லை. ஸோ நாமளே கெஸ் பண்ணி ஓகே இந்த செக்டர் இன்னைக்கு ஃபேன்சில இல்லை, பட் எக்கானமி வளரக்கூடிய விதம், நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த செக்டர் வரலாம் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வளர்த்துக்கலாம். அந்த ரீதியா நம்ம புதுசா ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் பாயிண்ட். ரெண்டாவது, கன்சென்சஸ்ல நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணி இருந்தாக்கா, உதாரணத்துக்கு ஃபைனான்சியல்ஸை கீழே வாங்கிட்டு இன்னைக்கு இந்த மாதிரியான ஹை வேல்யூவேஷன்ஸ்க்கு வந்துருந்தா, இந்த கன்சென்சஸ் ட்ரேட்ஸ் எங்கெல்லாம் கன்சென்சஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அதுல ப்ராஃபிட் பண்ணியிருக்கோமோ அதுல இருந்து கொஞ்சம் பணத்தை வெளியே எடுத்து சேவ் பண்ணிக்கணும். அந்த பணத்தை நீங்க நாளைக்கு மற்ற இடங்கள்ல முதலீடு செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
ஸோ புதுசாக ஒன்று அணுகும்போது, புதிய வாய்ப்புகளை தேடி போகும்போது பணத்தை ரெடியாக வச்சுக்கோங்க. சென்ற ஆண்டு நீங்க வெற்றி அடைந்த வாய்ப்புகள்லேருந்தே கொஞ்சம் பணத்தை எடுத்து ஒதுக்கி வச்சுக்கோங்க. அந்த பணத்தை முதலீடு செய்வதற்கு முன்னாடி நல்லா யோசிச்சு மார்க்கெட் எந்த டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கு, இந்த ஆண்டு வரக்கூடிய பட்ஜெட்டின் தாக்கம் எப்படி இருக்கும், அரசினுடைய டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட முடிவுகள் சந்தையில எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும், நாட்டினுடைய இன்ஃப்ரா ரிக்குவயர்மெண்ட்ஸுக்கு எப்படி குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் பார்வைகள் வரும், வெளியிலிருந்து பணம் வருமா, உள்நாட்டு முதலீடுகள் எப்படி பெருகும், இன்ஃப்ரா புஷ் அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், நம்முடைய நுகர்வு இப்போ சென்ற ஆண்டு இருந்ததோட அடுத்த ஆண்டு நம்ம எந்தெந்த ஏரியால நுகர்வு அதிகமாக செய்வோம், உதாரணத்துக்கு டேட்டா நுகர்வு அதிகமாகுமா, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நம்ம நிறைய செலவு பண்ணுவோமா, பிளாட்ஃபார்ம்ஸ்ல நம்ம நிறைய பணம் செலவு பண்ணுவோமா, அப்படி எங்க நம்முடைய கன்சம்ஷன் மூவ் ஆகுது, இது எல்லாத்தையும் நீங்க யோசிச்சு லாஸ்ட் இயர் பண்ண பர்ஃபார்மன்ஸ்லேருந்தே கொஞ்சம் பணத்தை எடுத்து ஒதுக்கி அந்த பணத்தை இந்த டைரக்ஷன்ல எப்படி இன்வெஸ்ட் பண்றதுங்கிறத ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். Last year's winners need not be twenty twenty one's winners. Some of last year's losers can become twenty twenty one's winners. புதிய பார்வைகள் எப்பவுமே மார்க்கெட்ல நம்ம உருவாக்கிட்டே வரணும். அந்த பார்வைகள் பொருளாதார எதிர்பார்ப்புகள் சார்ந்து இருக்கணும். எதிர்கால நிகழ்வுகளை முன்கூட்டியே யோசிச்சு அதை சார்ந்து இருக்க வேண்டும். கொள்கைகள் எப்படி மாறும், அது தொழில்களை எப்படி பாதிக்கும், அதனால் தொழில்கள் எப்படி பயனடையும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சார்ந்திருக்கணும். இதெல்லாம் செய்யறதுக்கு நமக்கு ஒரு மாத அவகாசம் இருக்கிறது. பிப்ரவரி ஒன்னாம் தேதி பட்ஜெட் வந்துடும். ஸோ இதை நம்ம இந்த மந்த் சரியா ரீட் பண்ணோம்னா நிச்சயமா அதை சார்ந்து ஓரிரு முடிவுகளை நம்ம சரியா எடுக்க முடியும். அந்த முடிவுகள் நமக்கு இந்த ஆண்டு வெற்றி கொடுக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த வாய்ப்புகளை நோக்கி நம்ம எல்லாருமே பயணிக்க வேண்டும். Muthaleetukalam இந்த ஆண்டு இன்னும் ஃபோக்கஸ்டா இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்து ஸ்ட்ராட்டஜிஸ், என்ன மாதிரியான ஒப்பீனியன்ஸ் நம்ம டெவலப் பண்ணிக்கணும், எப்படி நம்ம பாலிசிஸை ஸ்டடி பண்ணணும், அந்த பார்வைகளை கொண்டு நம்முடைய முதலீட்டு பார்வைகளை எப்படி நாம செதுக்கிக்கணும், முதலீட்டு பயணங்களை எப்படி சீராக அமைத்துக் கொள்ள வேண்டும், இப்படி பல விஷயங்களை பத்தி நம்ம தொடர்ந்து உரையாடப் போகிறோம். இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களைப் போலவே ஆர்வமுள்ள நண்பர்களோடு இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து Muthaleetukalam வீடியோஸை பாருங்க. உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்கள். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.